ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கோங்க. அதெல்லாம் என்ன ப்ரைஸு, எங்கே வாங்கினேன் அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஆஃபரில் இருக்கிற பாக்ஸ் தான். இது வந்து ஸ்பாரில் இருக்குது. இது எப்போவுமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலவே இது டிஸ்பிளேல வச்சுருக்கிறாங்க. ஆனால் நல்லா மூவ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. எங்கள் வீட்டிலே பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இதை வச்சுருக்காங்க. நம்ம மளிகை சாமான்லாம் பாக்கெட் ஐட்டம்லாம் வாங்கி வைப்போம் இல்லையா, அது எல்லாமே ஒரே இதாக போட்டு அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உள்ளே என்னென்ன பாக்கெட்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கிறலாம். அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்படி வீல் வச்சு இழுக்கிறதுனால நல்லாவும் இருக்குது. நான் வந்து பதினாறு லிட்ரு வாங்கியிருக்கிறேன். இது ஆஃபர் போக அறநூற்றம்பது ரூபா. அப்படியே டபுளாக இருக்கும். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. அறநூற்றம்பது ரூபா. ரொம்ப நாள் பார்த்து பார்த்து வாங்காமல் இப்போ தான் நானே வாங்கியிருக்கிறேன். அப்புறம் இந்த ட்ரைப்ளை ஃப்ரை பேன் பார்த்திங்கன்னா நல்ல ஆஃபரில் போட்டிருந்தாங்க. இதுவுமே நான் ஸ்பாரில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து தேர்ட்டி பர்சன்ட்டோ ஏதோ ஒரு ஆஃபர் சொல்லியிருந்தாங்க. ஆஃபர் போக இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா செவன் நைன்ட்டி ருபீஸ். நல்ல வெயிட்டாக நல்லா கனமாக இருக்குது. இது நான் வாங்கி கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது. யூஸ் பண்ணவே இல்லை, வாங்கியிருக்கேன். இது கூட ஒரு கடாய் வாங்கினதுக்கப்புறம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். எப்படி மனசு வருதுன்னு தெரில, அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். நல்ல வெயிட்டாக இருக்குது, நல்ல பெரிய சைஸாக இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. நல்லாயிருக்கு. இது வந்து செவன் நைன்ட்டி ருபீஸ். அப்புறம் இது பார்த்திங்கன்னா நான் dmartல தான் வாங்கினேன். இதே மாதிரி நம்மக்கிட்ட ஒரு கடாய் ஒன்று இருக்குது. அதிலே நான் குழம்பு செய்வேன், பிரியாணி செய்வேன், எல்லாமே செய்வேன். சூப்பராக இருக்கும். சரி, அதே மாதிரி இருக்குது. குழம்பு வைக்கிறதுக்கு சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, கொஞ்சமாக பிரியாணி செய்கிறதா கூட இதிலே செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கிறேன். இது dmartல வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி நைன் ருபீஸ். இதுவும் வாங்கி நாலு மாதம் ஆச்சு. நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குன்னு வாங்கியிருக்கிறேன். யூஸ் பண்ணணும், சீக்கிரமாக யூஸ் பண்ணணும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா கனமாக இருக்குது, நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. இந்த ஆஃபருக்கு இது கரெக்ட், இந்த ப்ரைஸ்க்கு இது ஒர்த்துன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஹாட் பாக்ஸ் ஒன்று வாங்கினோம். இதுவுமே பார்த்திங்கன்னா dmartல தான் வாங்கினேன். ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ் தான். நல்லா சூப்பராக இருக்குது. நிறையா கலர் இருந்துச்சு, க்ரீனு ரெட்டுன்னு நிறையா கலர் கொடுத்துருந்தாங்க. எனக்கு இந்த கலர் பிடிச்சதுனால இதையே நான் எடுத்துருக்கிறேன். நம்ம வீட்டில் ஏற்கனவே ரெண்டு பெரிய ஹாட் பாக்ஸ் இருக்குது. சரி, கொஞ்சம் சின்னதாக வாங்கினா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இதை தான் வாங்கியிருக்கேன். ஒன் நைன்ட்டி ருபீஸ். இதுவும் அந்த குழம்பு பாத்திரமும் ஒன்றா தான் வாங்கிட்டு வந்தேன். சரி, ஒரு வீடியோ போட்டதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா, அதனால் அப்படியே இருக்குது. அடுத்து பார்க்கலாம். அப்புறம் இந்த ஃப்ரை பேன் பார்த்திங்கன்னா நான் ஸ்மார்ட் பஜார் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அப்போ போனப்போ தான் இது வாங்கிட்டு வந்திருந்தேன். இதில் ஒரு மிஸ்டேக் ஆகிப்போச்சு. இதுவுமே ஆஃபரில் தான் ஃபோர் நைன்ட்டி நைன் கொடுத்துருந்தாங்க. ஆனால் பாருங்கள், இதில் வந்து நடுவில் வந்து மேடாக இருக்குது. அடுத்தெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. நான் ஏற்கனவே இந்த மாதிரி வாங்கியிருக்கேன், அதிலலாம் இந்த ப்ராப்ளம் எதுவுமே இல்லை, நல்லாயிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நடுவில் மேடாக இருக்கிறதுனால நம்ம எண்ணெய் ஊற்றுனாக்கா சுற்றிலும் ஓரமாக போயிடுது. ஒரு டைம் நான் மீன் வறுத்துட்டேன். இதில் எனக்கு மீன் வறுக்கிறதுக்கு தான் மெயினாக அந்த பாத்திரம் தேவைப்படும். இனிமேல் வாங்குறவங்க இதை பார்த்து வாங்குங்க. நடுவில் மேடாக இருந்துச்சுன்னா நமக்கு எண்ணெய் அங்கே நிற்காது, சுற்றிலும் போயிடும். அது பெரிய தப்பு. சரி, என்ன பண்ணுறது, வாங்கிட்டேன்னு வச்சுக்கிட்டேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா மீஷோவில் வாங்கினேன். இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு.
இது இந்த மசாலா தூள் ஏதாவது போட்டு வச்சுக்கலான்னு வாங்கினேன். என் பொண்ணுக்கு ஒன்று கொடுத்துட்டு நான் எனக்கு ஒன்று வீட்டுக்கு வச்சுட்டேன். நல்லா இருக்குது நமக்கு. இந்த மிளகு ஜீரகம் போடுறதுனால போட்டுக்கலாம், பட்டை லவங்கம் போடுறதுனால இதில் போட்டு வச்சுக்கலாம், ஒரே இதில் எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த சோப்பு டப்பா பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா தான். இதெல்லாம் வாங்கி எப்போது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. கலரும் அந்த பிளாஸ்டிக்கும் அழகாக இருக்குன்னு வாங்கினேன். இது கீழே இருந்து கால் உயரமாக இருக்கனால தண்ணி கட்டாது, நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விலையும் நல்லா இருந்துச்சு, பதினஞ்சு ரூபாய்க்கு பரவாயில்லன்னு சொல்லிட்டு இது ரெண்டு டப்பா வாங்கியிருக்கிறேன். அப்புறம் இது கூட இன்னொரு சோப்பு டப்பா வந்து ஜோடியாக சோப்பு வைக்கிற மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதுவும் வாங்கியிருக்கேன். அதோட விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நான் சரவணா ஸ்டோர் எப்போயோ போனப்போ வாங்கினது, எடுக்கவே இல்லை. இப்போ இந்த பொருள்லாம் வச்சுருந்தேன் இல்லையா, அது கூட இருந்துச்சு. சரி எடுத்து அப்படியே வீடியோவில் காம்பவுண்ட் எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி நான் கிச்சன் பொருள் வாங்கினேன்னா எனக்கு தெரியாது. ஏன்னா நல்லா லைஃப் வரும், நல்லா கனமான அலுமினிய பாத்திரம், கல் அலுமினிய பாத்திரம், சில்வர் பாத்திரம் இந்த மாதிரி தான் நான் வாங்குவேன். இந்த மாதிரி பார்த்து பார்த்தெல்லாம் நான் பொருள் வாங்கினது கிடையாது. இந்த யூடியூப் ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி அழகான பொருட்கள் வாங்கணும், நல்லா லைஃப் வர பொருள், ஏன்னா அடிக்கடி யூஸ் பண்ணுறோம் இல்லையா, நல்லா லைஃப் வரல வர பொருளாக வாங்கணும்னு எனக்கே இப்போ தான் தோணுச்சு. நிறைய வீடியோ பார்க்குறோம் இல்லையா, சரி நம்ம வீடியோலேயே கொஞ்சம் அழகான பொருளாக காமிச்சா நல்லா இருக்குமே, சமைக்கும் போது கொஞ்சம் பொருள் நல்லா இருந்தால் அழகாக இருக்குமேன்னு இந்த எண்ணம் தோணுச்சு. அதுக்காக மொத்தமாக கொண்டு போய் காசு கொடுத்து வாங்குறதுக்கு எனக்கு சுத்தமாக மனசே வரல. சரி ஒவ்வொரு டைம் ஆஃபர் கிடைக்கும்போது ஒவ்வொரு பொருள் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்குவேன். ஒரு டைம் போவேன், நல்லா ஆஃபரில் இருக்கும், சரி வேணாம் அப்படின்ட்டு வந்துடுவேன். அடுத்த டைம் போனாக்கா அந்த பொருளெல்லாம் ஆஃபர் முடிஞ்சு விலை டபுளாக இருக்கும், அச்சோ விட்டுட்டோமேன்னு தோணும். அப்புறம் தான் யோசிச்சேன், சரி ஒவ்வொரு டைம் ஆஃபர் கிடைக்கும் போது நம்ம ஒன்று ஒன்றா வாங்கி வச்சுக்கோன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு மளிகை சாமான் இல்லை வேறு ஏதாவது பிள்ளைங்க கூட போனால் ஏதாவது வாங்க போகலையா, அப்போ நைஸாக ஒரு பொருள் எடுத்து போட்டுருவேன். ஏன்னா பில்லோட பில்லாக செலவோட செலவாக நமக்கு தெரியாது இல்லையா, அந்த மாதிரி வாங்கி வாங்கி சேர்த்து வச்சது தான் இது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு மாதமாக இதெல்லாம் வாங்கி நான் சேர்த்து வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ட்ரைப்ளை கடாய் ஒன்று சின்னது வச்சுருக்கேன், DMartல தான் வாங்கினேன் ஆஃபரில். பெரிய கடாயாக ஒன்று வாங்கிட்டு நம்ம வீடியோ போடலாம்னு பார்த்தோன்னா சரி வேணாம் அப்புறம் எடுத்து யூஸ் பண்ணாலும் பண்ணிடுவோம், ஒரு வீடியோ போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் இப்போ இருக்கிற பொருளை நான் எடுத்திருக்கேன். இந்த பொருள் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி பார்த்து பார்த்து வாங்கின பொருள் எல்லாமே ஆஃபரில் வாங்கின பொருள் தான். உங்களுக்கு இந்த பாத்திரங்கள் எல்லாமே பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.